மற்றும் வீடுகளில் இருந்த மக்கள் அதிகளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். அந்த வகையில் நலன்புரி முகாம்களை தொடர்ந்து இந்த உலருணவு வழங்குகிற இன்றைய இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற எமது மதிப்புக்குரிய மாவட்ட செயலாளர் உயர் திரு கனகேஸ்வரன் ஐயா அவர்களே, எமது மதிப்புக்குரிய முன்னாள் பிரதம செயலாளர் பதினாதன் சார் அவர்களே, மற்றும் எமது உதவி திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களே, அனர்த்த முகாமைத்துவ சேவை நிலையத்தினுடைய மாவட்ட உதவி பணிப்பாளர் திலீபன் அவர்களே, மற்றும் எமது கிராம அலுவலர், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், எமது பிரதேச உத்தியோகத்தர்கள், இங்கே குழுமி இருக்கின்ற இந்த கிராமத்து வாழ் மக்கள், ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நிகழ்வானது mannar நலன்புரி சங்கம் லண்டன் அவர்களினால் இது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இந்த mannar மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள். இங்கிருந்து இடம்பெயர்ந்து தூர தேசத்தில் இருந்தாலும் இங்கத்த நிலைமைகளை அவதானித்து பதினாறு சாருடன் தொடர்பு கொண்டு இந்த பொருட்கள் விநியோகத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றார்கள். இருநூறு பயனாளிகளுக்கு இந்த பொருள் விநியோகம் இன்று இடம்பெற இருக்கின்றது. உண்மையிலேயே அந்த இடத்திலே நீங்கள் அதிகளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். கடந்த ஒரு வாரமாக வெள்ளத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். தற்சமயமும் உங்களுடைய வீடுகளிலே வெள்ளங்கள் காணப்படுகின்றது. இந்த இடத்திலே உங்களோட முகாமுக்கு வந்து இரவு கலந்துரையாடும் பொழுது நீங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை வலியுறுத்தி இருந்தீர்கள். ஆகவே அந்த வகையில நேற்றைய தினம் நாங்கள் இந்த நலன்புரி முகாமை மூடிய போதும் உங்களுக்கு வீடுகளுக்கு சென்று சமைத்து சாப்பிடுவதற்கு ஏற்ற வகையில் இந்த உலர்ணவு விநியோகத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த ஒழுங்கமைப்புகளை செய்து இன்றைய இந்த விநியோகத்துக்கான ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற எமது முன்னாள் பிரதம செயலாளர் பத்மநாதன் சார் அவர்களை இந்த நிகழ்விலே ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மது பிரதம முன்னாள் பிரதம செயலாளர் அவர்கள், அதே போல் கூடுதலாக இந்த வெள்ள பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டு வர ஒரு பிரதேசம். உண்மையில இந்த முறை ரெண்டு தடவை இப்போ இது இப்போவே நீங்கள் ரெண்டு தடவை பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஒரு மழை வெள்ளம், அதே போல் இப்போ திரும்ப அதில் தொடர்ச்சியாக மழை வருகிற இல்லாமல், அதே போல் உண்மையில் இது ஒரு mannar தீவு வந்து உங்களுக்கு தெரியும், கடல் மட்டத்தை விட பதிவாயிருக்கு. அப்போ நாங்கள் இருக்கிற வெள்ளத்தையும் வெளியேற்றுறதுல சரியான கஷ்டப்படுறோம். உண்மையிலே இது ஒரு இது ஒரு உண்மையாக கடல் ஒரு தரவ பகுதி தான்.
அந்த நேரத்தில் சனம் அந்த இடம் இல்லாதாலும் முடியாமல் செய்யாது. எனினும் எங்களுக்கு முடியாமல் வழியாக நாங்கள் ஏதோ ஒரு திட்டங்களை போட்டு அந்த நீரை வெளியேற்ற வேண்டிய ஒரு திட்டத்தை செய்யத்தான் வேணும். அதுக்கு கல கல கலந்துரையாடல்கள் எல்லாம் முதலெல்லாம் செய்யப்பட்டு பகுதி பகுதியாக சில வேலை திட்டங்கள் நிறைவே நிறைவேற்றப்பட்டு இன்னும் சில வேலை திட்டங்களை செய்து செய்யும் பொழுதுதான் உங்களுக்கு வார வெள்ளத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி வர வர கொண்டு போகக்கூடிய நிலைமை இருக்கும். இந்த விதமான உயிரிழப்பும் இல்லாமல் தவிர்த்திருக்கிறோம். நாங்கள் கூடுதலாக எல்லா எல்லா இதில் செயற்பட்டபடியாக தான் உயிரிழப்பு இல்லாமல் தவிர்த்திருக்கிறோம். அதால் உங்களுக்கு கஷ்டங்கள் இருந்திருக்கும். உண்மையில எங்களுக்கு இந்த மழையால் பலர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் குறிப்பிட்ட ஒரு அளவு நிதி குடும்பத்துக்கிட்ட ஒரு கொடுக்கறதுக்கான நிதி அரசாங்கம் மூலம் கிடைச்சிருக்கு முப்பத்தெட்டு மில்லியன். ஆனால் எங்களுக்கு பாதிக்கப்பட்டது இல்லாமல் mannar மாவட்டம் முழுக்க பாதிக்கப்பட்டது கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரத்து குடும்பங்களுக்கு மேலே இருக்கு. அப்போ இதில் பன்னிராயிரம் எங்களுக்கு அரசாங்கம் மூலம் வரும். அது கொடுக்குற அது அது ஒரு குடும்பத்துக்கு அது வேறுபாடு. ஒரு குடும்பத்துக்கு குறிப்பிட்ட அளவு, ரெண்டு குடும்பத்துக்கு இவ்வளவு என்ற அடிப்படையில் வரும். ஆனால் இது எல்லாருக்குமே சம அடிப்படையில் தான் இந்த இது இருக்கும். செய்ய வேணும். தொழிலையும் செய்கிறத மூலம் தான் கொஞ்சம் தெரியும். எனவே நாங்கள் இந்த அவசர கால நிலைமை அறிஞ்சு
நேரம்.
நான் போங்க. நீங்கள் கீழே போயிருக்கோம்.